இதுல ஒரு தம்பி ஒருத்தர் வந்திருக்கு. அப்படி உதய இந்த உ- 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 உதயநிதியா உதயநிதி என் அன்பு தம்பி, அருமை இளவல், திராவிட இளஞ்சூரியன். சூரியன்ல என்ன இளஞ்சூரியன், அ- சூரியன்ல சின்ன சூரியன், குட்டி சூரியன். அது அப்படி வயிற்றிலே வச்சு வளர்ப்பாங்க. கருணாநிதி ஐயா இருக்கார்ல, ஸ்டாலின் ரொம்ப நாள் கங்காரு மாதிரியே வளர்த்து வந்து அறுபத்தஞ்சு வயசுல தான் இளைஞரணியிலிருந்து வெளியில வர்றாரு. இவரை நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் வளர்த்து அப்புறம் இளைஞரணியில கொண்டாந்து சேர்க்குறாங்க. இப்ப ஸ்டாலின் வயிற்றுக்குள்ள ஒரு கங்காரு குட்டி, அதான் நம்ம தம்பி. அப்படியே வச்சு பட்டம் சூட்டி உட்கார வச்சிருவாங்க. இருபத்தொன்பது வருஷம்தான் ஆண்டுகள் தான் என் அருமை பெரும்பாட்டன் அருண்மொழியும் அவன் மகன் அரசேந்திரன் ஆண்டிருக்கான். நீங்க எத்தனை ஆண்டுகள், எத்தனை ஆண்டுகள் என்ன உங்க அப்பம்ட்டு சொத்து தமிழ்நாடு பட்டா போட்டு கொடுத்துருக்கு உங்களுக்கு. தகர்த்தெறியறம் பாரு, நீ தகர்த்தெறியறம் பாரு. அதே வசனம், நாங்கள் வந்தால் நாங்கள் வந்தால் சுங்கச்சாடியை தூக்கி போடுவோம், நாங்கள் வந்தா நீட்டை ஒழிச்சு போடுவோம், நாங்கள் வந்தா தாலிக்கு தங்க கொடுப்போம், நாங்கள் வந்தா கூட்டுறவு கொண்டு ரத்து பண்ணி போடுவோம், நாங்கள் வந்தா இதை பண்ணி போடுவோம். Same drama, same play, please change it, that is old you know. ரொம்ப அவங்க தாத்தா காலத்திலிருந்து ஒரே திரைக்கதை வசனம்ங்க. அவங்க தாத்தா பெரிய நாடக ஆசிரியர், ஆனா அதே நாடகத்தை அறுபது வருஷமா போட்டுக்கிட்டு இருந்தா ரொம்ப பழசா இருக்கு. கொஞ்சம் மாத்தி போடுங்க, ஒரு வசனத்தையாவது மாத்துங்க. ஆக அந்த வகையிலே இது எதற்காக குறிப்பிடுகிறேன் என்றால், ஏன் இதை சொல்ல வருகிறேன் என்றால், இந்த இடத்திலே இந்த செய்தி எதற்காக நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். எதையாவது ஒண்ணு பதிவு செய்யுங்க பிளீஸ். அந்த தங்கை செல்லுது பேப்பர் வேணும்ல அப்படின்னு. தம்பி.